நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த பூனைக்குட்டியும் காகமும் அந்த உணவுக்காக போட்டி போட்டுக்கிட்டு இருக்குது. அந்த உணவு என்பது பால் பவுடர். காகமும் அந்த பக்கம் இருக்குது, பூனைக்குட்டியும் இந்த பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. இது யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்தா சாப்பிடலாம். ஆனால் பூனைக்குட்டி நான் விட மாட்டேன் அப்படின்னு விடாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. காகமும் ரொம்ப நேரம் கத்திக்கிட்டு இருக்குது. சாப்பிட்டு முடிச்சாச்சு, பூனைக்குட்டியும் கிளம்பியாச்சு. மறுபடியும் காகம் வந்து மறுபடியும் பார்க்குது, உணவு கிடைக்குமா கிடைக்காதா என்று.